Hi friends, welcome to Fourstar studios. வாங்க, இன்றைக்கி இந்த வீடியோவில் சிக்கன் குழம்புலாம் எத்தனை கிலோ சிக்கன் வாங்கினாலும் கூட ரொம்ப ரொம்ப கம்மியாக பாத்திரத்துக்குள்ளே எட்டி பார்த்தா தான் குழம்பு இருக்கிறதே தெரியுது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கம்மியான அளவில் தான் உங்களுக்கு குழம்பு வைக்க தெரியுது. நீங்கள் ஒரு பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா எப்படி குழம்பு நல்லா திக்காகவும் நல்லா அதிகமாகவும் வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவில் சில டிப்ஸ் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இதே மெத்தடில் சிக்கன் குழம்பு வச்சு பாருங்கள், நல்லா டேஸ்டியாகவும் நல்லா அதிகமான குவான்டிட்டிலையும் உங்களுக்கு குழம்பு கிடைக்கும். இப்போது இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் நான் இன்றைக்கி கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் கடலெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்ச பிறகு அதில் ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை, அப்புறம் கொஞ்சமாக பிரிஞ்சி இலை இதை வந்து உடச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் சோம்பு, அப்புறம் கால் டீஸ்பூன் மட்டும் சீரகம், இது ரெண்டும் சேர்த்துக்கோங்க. சோம்பு சீரகம் கொஞ்சமாக சேர்த்தா போதும். அது ஏன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் பின்னாடி சொல்கிறேன். இப்போது இந்த மசாலா பொருள்கள்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்ச பிறகு வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கருவேப்பிலை நல்லா நிறைய சேர்த்துக்கிட்டிங்கன்னா குழம்புல நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வெங்காயமும் இந்த கருவேப்பிலையும் சேர்த்து வதங்கும் போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் அளவுக்கு பூண்டு இந்த மாதிரி தோல் உரித்து வச்சுருக்கேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி நல்லா தோல் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு மட்டும் அரைக்காமல் ஒரு பாதி பெரிய வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தில் பாதி அளவுக்கு எடுத்து அதை சும்மா ரஃப்பாக கட் பண்ணிவிட்டு இந்த இஞ்சி பூண்டு கூடவே சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இதுவும் நம்மளுடைய குழம்பு திக்காகிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம். இப்போ பாருங்கள், இந்த இஞ்சி பூண்டு பாதி பெரிய வெங்காயம் அரைச்சது, மீடியம் சைஸ் வெங்காயம் போதும். இப்போ இந்த பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு அப்புறம் இந்த வெங்காயத்தில் இருக்கிற பச்சை வாசனையெல்லாம் நமக்கு போகிற வரைக்கும் ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்க ஆரம்பிக்கும் போதே தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பழமான தக்காளி கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். தக்காளி வதங்கி வர்றதுக்கும் இஞ்சி பூண்டில் இருக்கிற பச்சை வாசனை போகிறதுக்கும் நமக்கு சரியாக இருக்கும். அதனால் இஞ்சி பூண்டு சேர்த்தோடனே பின்னாடியே தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வதங்கும் போது கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். இப்போ இதுக்கப்புறமா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கிலோ அளவுக்கு சிக்கன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் வடிய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சிக்கன் சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா இது மாதிரி கலந்து கொடுத்து அந்த சிக்கனுடைய நிறம் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இடையில இடையில கலந்து விட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டிங்கன்னா சிக்கனே நல்லா நிறைய தண்ணி விட்டு வரும். இதுக்கப்புறமா நம்ம மஞ்சள் தூள், மிளகாய் தூள்லாம் இப்போ சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் நல்லா நாலுலேருந்து அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு நல்லா அதிகமான அளவில் சேர்த்துக்கோங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மல்லித்தூள் இருக்கும் இல்லையா, அந்த மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் அதிகமாக சேர்க்குறதும் நம்மளுடைய குழம்பு நல்லா திக்காகவும் அதிகமான அளவில் குழம்பு கிடைக்கிறது நமக்கு அது ஒரு காரணம். அதனால் ரொம்ப கம்மியாலாம் சேர்த்திங்கன்னா குழம்பே இருக்காது. இப்போ ஒரு அஞ்சுலேருந்து ஆறு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். நீங்கள் குழம்பு மிளகாய் தூளாக வச்சுருந்தீங்கன்னா இந்த தனி மிளகாய் தூள் தே சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. மல்லித்தூள் மட்டும் வச்சுருக்கீங்க அப்படின்னா மிளகாய்த்தூள் தனியாகவும் மல்லித்தூள் தனியாகவும் நான் சொன்ன அளவில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு வேறு எந்த ஒரு கரம் மசாலா ஐட்டம்ஸ் அதெல்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் இந்த மிளகாய்த்தூள் மல்லித்தூள்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்ட பிறகு தண்ணி சேர்த்துக்கலாம். சிக்கன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம மூடி போட்டு இதை வந்து வேக வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா சிக்கன் மூழ்கி இருக்க அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா அந்த மிளகாய்த்தூள் மல்லித்தூள் இருக்கிற பச்சை வாசனை எல்லாமே உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி ரிமூவ் ஆகிடும். இந்த மாதிரி நல்லா கொதி வந்த பிறகு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் மாற்றிடுங்க. சிம்மில் மாற்றிட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஏழு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிக்கன் நல்லாவே வெந்திருக்கும். இவ்வளோ டைம் போதும். நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க, சிக்கன் நல்லா வெந்திருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது நம்மளுடைய குழம்பு அதிகமான அளவில் கிடைக்கிறதுக்கு, அதே சமயம் நல்லா திக்காக கிடைக்கிறதுக்கு இந்த பேஸ்ட்டு தான் நம்ம சேர்க்க போகிறோம். இதில் என்னென்ன போட்டு அரைச்சிருக்கோம் அப்படிங்கிறதையும் வாங்க இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு சின்ன கிண்ணத்தில் சோம்பு பெருஞ்சீரகம் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு ரெண்டரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. நான் சொல்கிறது இந்த ஒரு கிலோ சிக்கன் அளவுக்கு. நீங்கள் எவ்வளவு சிக்கன் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அளவை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போது இதை ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் நீங்கள் சிக்கன் சமைக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இதை ஊற வச்சுடுங்க. கட்டாயம் நல்லா ஊறணும். நல்லா ஊற வச்சு நம்ம இதை வந்து அரைக்க போகிறோம். இது ஒரு அரை மணி நேரம் ஊறின பிறகு ஒரே ஒரு சில்லு அளவுக்கு தேங்காய் எடுத்து அதை கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தேங்காய் அதிகமாக சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
இப்போ இது கூட நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ அரை மணி நேரமாக நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற அந்த சோம்பும் சீரகமும் பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு ஊறி நல்லா பெருசாக வந்திருக்கும். அதை வந்து இப்போ இந்த தேங்காய் கூட எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் நம்ம வந்து அரைக்க போகிறோம். இப்போ ஊற வச்ச அந்த சோம்பு அப்புறம் சீரகம் ரெண்டையுமே இந்த தேங்காய் கூட சேர்த்துருக்கோம். சின்ன சைஸில் மூணு ஏலக்காய் சேர்த்துருக்கேன், மூணு கிராம்பு. இப்போ இதை மிக்சியில் நல்லா நைஸான விழுதாக அரைச்சிக்கணும். அரைக்கிறதுக்கு இந்த தண்ணியவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு தடவை அரைச்சிட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி அதை இப்போ ஃபைனலாக நம்மளுடைய இந்த குழம்புல சேர்த்துடுங்க. இது வந்து நம்ம குழம்புக்கு நல்ல ஒரு திக்னஸும் கொடுக்கும், குழம்போடைய குவான்டிட்டி அதிகமாகவும் கிடைக்கும். அதே சமயம் நல்லா கம கமன்னு அந்த குழம்போடைய வாசனையே ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ இதை சேர்த்தோடனே உங்களுக்கு நல்லா அந்த டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும், குழம்பு எந்த அளவுக்கு நல்லா திக்காக வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ இதை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி கொதிக்க வச்சுக்கோங்க, போதும். ரொம்ப கொதிக்க விட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா கொதி வந்த பிறகு நம்ம வந்து நல்லா பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்து இறக்கிட்டோன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சிக்கன் குழம்பு நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்கூடையும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி நல்லா கொத்தமல்லி நல்லா பொடிசாக கட் பண்ணி நிறைய சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கி நான் சொல்லியிருக்கிற இந்த மெத்தடில் குழம்பு வச்சு பாருங்கள். இந்த குழம்பு இப்போ இது மாதிரி வச்சு முடிச்சுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்லா அதிகமான அளவில் குழம்பு வைக்க தெரியாத பிகினர்ஸுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணிங்கன்னா டேஸ்டியான குழம்பு மட்டும் இல்லை, நல்லா அதிகமான அளவுலையும் நல்லா கெட்டியான திக்கான சிக்கன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் Fourstar studios-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.